வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம், ஹரஹர் மகாதேவ். யோக ஞான சித்தர் ராஜகுரு சர்மா, நமஸ்காரம்மா. சொல்லுங்கம்மா.
அம்மா, நீங்க வருஷா வருஷம் மகா சிவராத்திரிய ரொம்ப விமர்சையா சூப்பரா ராமேஸ்வரத்துல கொண்டாடுறீங்க இல்லையா? இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய அபிஷேக பொருள்லாம் என்னம்மா?
சரி, நான் அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன்.
ம்.
தேங்காய் இருக்கிறவன் தேங்காய் உடைப்பான் கோயில்ல, தேங்காய் இல்லாதவன் கொட்டாச்சி உடைப்பான், அதுவும் இல்லாதவன் கையெடுத்து வணங்குவான். நான் ரொம்ப நேசிக்கிறது தெய்வம் அப்படின்னா எனக்கு வந்து வாழ்க்கை கிடையாது அப்படிங்கும் போது என்னுடைய உயிர் நாடியே வந்து சிவன் தான்.
ம்.
சிவனே கெதிங்கிறேன், செய்வ வாழ்றேன், பிரபஞ்ச சார்ந்து வாழ்றேன்.
ம். ம்.
ஏன்னா அவங்க இன்றி நம்ம ஒரு அணுவும் அசைய முடியாது.
ம்.
அது நான் ஆணித்தரமா அதுல இருக்கேன். அதே மாதிரி ஒரு தீபாவளி கொண்டாட முடியலன்னா 3 தீபாவளி கொண்டாட முடியாம போயிடும். இந்த வட்டம் சிவராத்திரிக்கு எனக்கு வந்து ஒரு சிலர் கொஞ்சம் கம்மி கம்மியா எனக்கு உதவுனாங்க.
ம். ம்.
ஆனாலும் எனக்கிட்ட பத்தல. ஆனா எல்லாத்தையும் கடன் சொல்லி நான் இதை பண்றேன். எங்க நம்ம இதை விட்டுட்டோம்னா இதை விட்டுறக்கூடாதுங்கிற மனநிலையில இருக்கேன்.
ம். ம்.
அதனால நம்ம இதை விட்டுட்டோம்னா நம்ம என்னுடைய எப்படியும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா வெறுங்கையோட வீசிட்டு போக கூடாது.
ம்.
அப்ப ஏதாவது வாங்கிட்டு போனாதான் அது ஒரு மதிப்பு. அது அப்ப இருந்தே இருக்கு.
கண்டிப்பா.
குருவை பார்க்க போனாலும் சரி, அதே மாதிரி மாதா பிதா அம்மா அப்பா பார்க்க போனாலும் சரி, அண்ணன் தம்பி வீட்டுக்கு போனாலும் சரி, எதுனாலும் வாங்கிட்டு போகணும்.
ம். ம்.
இல்ல அதுக்கு தகுந்த ஏதாவது கையில குழந்தைகளுக்கு கையில காசு கொடுத்துட்டு வருவாங்கல்ல, அது மாதிரி கொடுத்துட்டு வரணும்.
ம்.
இதுதான் காலங்காலமான ஒரு முறை. அதுதான் ஒரு எதிர்பார்த்தே வாழ்றோம் இப்பெல்லாம்.
ம். ம்.
சிவனை போய் கும்பிட போறதுன்னா எனக்கு அதை செய் இதை செய், சிவனே நீ எப்படி இருக்கேன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்ல.
ம்.
அப்படி கேட்கறதுக்கு 1-2 பேர் தான் இருப்பாங்க ஆயிரத்துல லட்சத்துல.
ம். நிச்சயமா. ம்.
அதுலயும் இந்த சிவராத்திரி அப்படிங்கும் போது என்னன்னா, நான் என்ன பண்ணுவேன், எள்ளு, தர்ப்பை, அரிசி மாவு, கோதுமை மாவு, மைதா மாவு, இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி பிண்டு மாதிரி பண்ணி அதை தலையில வச்சு அதுக்கு மேல சிவனை வச்சு சிவனுக்கு எல்லா பூஜையும் நடக்கும்.
ம். ம். ம்.
அவரே கெரின்னு வாழ்றனால அவருடைய பாதத்தில் உள்ள தண்ணி என் தலையில விழட்டும் அப்படிங்கிற எண்ணத்துல இந்த பூஜையை பண்ணுவோம்.
ம்.
அது மாத்திரம் இல்ல, ஒவ்வொருத்தவங்களுடைய பாவங்களை போக்கும் போதும் அந்த பாவத்தின் பலாபலன்கள் எனக்கு வந்து சேர்ந்துரும், கர்மா பலன்கள்.
ம். ம். ம்.
அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு குடும்பத்துல வாழக்கூடிய எல்லாருக்குமே ஒரு ரூபத்துல வந்து கர்மா பலன் வந்து சேர்ந்துரும்.
ம்.
அதே மாதிரி கொங்கணர் வந்து தியானத்துல இருந்துட்டு வரும்போது ஒரு குடும்ப பொண்ணை பார்த்துட்டு அந்த கொக்கை பார்த்து எரிச்சிருவாரு.
ம்.
அந்த அவர் மேல எச்சம் போடவும் கொக்கை பார்த்து எரிச்சிருவாரு.
ம்.
ஆனா அவர் வந்து பிச்சாந்தின்னு கேட்கும் போது அந்த குடும்ப பொண்ணு தன்னுடைய கணவரை பார்த்துட்டு வர லேட் ஆயிருது.
ம்.
அப்போ வந்து கேக்குற குடும்ப பொண்ணு கேக்குது, கொக்கொன்று நினைத்தாயோ கொங்கணரேன்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ம். ம். ம்.
அப்ப இத்தனை வருஷம் நான் கடுந்தவம் இருந்தேன், எனக்கு எந்த பலனும் இல்ல.
ம்.
ஒரு குடும்பத்துல கணவரை உண்மையா கவனிச்ச அந்த பெண்மணி உட்கார்ந்திருந்தே என்னை பத்தி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு. அதுனா என்னன்னா, நாங்க காலங்காலமா தவங்கள் புரிந்தாலும் இல்லற வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் சக்தி அதிகம். ஆனா அவங்க தெரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க, அதை பத்தி புரிஞ்சுக்கிற தெரியல. சரியா? அப்படி இருக்கும்போது நாங்க வந்து மக்களுக்கே சார்ந்து வாழ்றோம். மக்களுக்கு ஒரு குறையா மக்களுக்குன்னா அவங்களுக்காகவே எங்களை அர்ப்பணம் பண்ணியாச்சு. அதனாலதான் இது சிவனடியார்கள் வந்து சிவனுக்கு தன்னை அர்ப்பணம் பண்றது. இந்த நாள்ல வந்துட்டு எப்படின்னா சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், கரும்பு அபிஷேகம், எத்தனை எத்தனை இது இருக்கோ அத்தனை வகையான அபிஷேகங்களும் பண்ணுவாங்க. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு அற்புதங்கள் இருக்கு.
கண்டிப்பா.
தேன் அபிஷேகம் இருக்கு. அதே மாதிரி எண்ணெயிலேயே அபிஷேகம், ஃபர்ஸ்ட் என்ன காப்புன்னு சொல்லக்கூடிய எண்ணெய் அபிஷேகம் இருக்கு. இத்தனை அபிஷேகங்கள்லயும் ஒன்னா அவங்க வந்து இப்ப தட்சிணாமூர்த்தி இந்த குரு பகவானுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க அபிஷேகத்துக்கு ஒவ்வொரு பொருள் வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க, குரு பகவானுடைய இது வேணும்னு. அதே மாதிரி சிவனை வந்து சிவனுடைய இது சிவராத்திரியோ இல்ல பிரதோஷ காலங்கள்லயும் அவங்கவுங்க ஏதாவது அன்னம் கூட எள்ளு போட்டு அன்னத்தை கொண்டு போய் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த மகாசிவராத்திரி அன்னைக்கு யாகங்கள் வளர்ப்பாங்க. அப்ப யாகத்துல வந்து சிவனுக்கு வேண்டி அவருக்கு பிடிச்ச பொருள் எல்லாம் செய்து அதை வந்து அடையெல்லாம் பிடிக்கும், வடை பிடிக்கும், அடை பிடிக்கும். அதே மாதிரி எள்ளு உருண்டை, எள்ளுல வந்து நிறைய எள்ளு உருண்டை செய்து அதை வந்து மக்களுக்கு அங்க வந்தவங்களுக்கு எல்லாம் பிரசாதமா கொடுக்கறது. அதே மாதிரி கொண்ட கடலையில கொஞ்சம் எள்ளு, கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு போட்டு அதை தாளிச்சு அதை கொண்டு வந்து பிரசாதம் பண்ணி கொடுக்கறது, பால் பாயாசம் பண்ணி கொடுக்கறது. அதே மாதிரி தங்கம் வெள்ளி வந்து சின்ன சின்ன பொட்டு கடையில கிடைக்கும், பொட்டு மாதிரி, அதை வந்து அக்கினியில வந்து சமர்ப்பணம் பண்றது. தங்கம் வேணும் வெள்ளி வேணுங்கிறவங்க அதை வந்து சிவனுக்காக அர்ப்பணம் பண்றது அந்த இதுல.
கண்டிப்பா.
யாகம் சொன்னீங்கன்னா பாத்துக்கிறங்க, மகா யாகங்கள் பெரிய பெரிய சண்டி ஹோமம் அது இது நிறைய இருக்கு. அதுல வந்து விலை மதிக்க முடியாததெல்லாம் போடுவாங்க. ஆனா இல்லாதவங்க அதுக்கு எங்க போவாங்க? அதுக்குதான் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், தேங்காய் உடைக்கலனாலும் கொட்டாச்சி உடைக்கலாம், கொட்டாச்சி உடைக்கலன்னா மனப்பான்மையாட ஒரு கற்பூரத்துக்காக அவங்க வந்து வாங்கி வந்து இந்த அபிஷேகத்துக்கு பண்ணணும்னு சொல்லி சொல்றது. நல்ல விஷயமா நீங்க கேட்டீங்க. இந்த யாகத்துல வந்து அவங்க முன்னோர்கள் மூதார்கள், இப்ப எங்க பாட்டி இறந்தா, எங்க அப்பா இறந்துட்டாரு அப்படின்னா எங்க அப்பாவுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிச்ச ஒரு பொருள். எல்லாருமே கறியும் மீனும் அது இதுல சாப்பிட மாட்டாங்க. ஒரு சின்ன சாக்லேட் கூட அவங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு மிட்டாய், ஒரு சிகரெட்டு, ஏதாவது ஒண்ணு இருக்கும் அவங்க உங்களுக்கு. பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் பெருசா எல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஒரு மனைவிய மயக்கிறதுக்கு ஒரு மலை பூ போதும்.
கடவுளை மயக்கிறதுக்கு ஒரு 10 ரூபா கற்பூரம் போதும். அதே மாதிரி நமக்கு என்ன முடியுதோ, நம்ம என்ன நிலையில இருக்கோம்.
ம்.
ஒருத்தவங்க நிறைய பணம் இருக்கும், தகுதி இருக்கும், கஞ்சத்தனமா அது பண்ணுவாங்க.
ம்.
ஆனா இல்லாம இருக்காங்க பாருங்க.
ம். ம்.
அப்படி இருக்கிறவங்க வந்து இது பண்ணும்போது என்ன ஆகும், அவங்கள்ட்ட இருக்கிற பொருளை பூரா அவரே வந்து தொடச்சிருவாரு.
ம்.
அப்படி இருக்கப்பட்டவங்க வரும்போது தாராளமா செய்யணும்.
ம்.
எவ்வளவோ நோய்க்கு செய்ய போறோம், அதுக்கு செய்ய போறோம். வீட்லயே ஒரு கெட்ட இது நடந்துருச்சுன்னா செஞ்சு என்னதான் சேர்த்து சேர்த்து வச்சாலும் அந்த பணத்தை எடுத்துதான் ஆகணும். நல்ல விஷயம் செய்தாலும் எடுத்துதான் ஆகணும்.
ம்.
அதே வந்து மனசார நம்ம அந்த காசை எடுத்து நீங்க அது யாருக்கும் போய் அன்னதானமோ அந்த இதை கொடுக்கணும், இந்த போய் இவ்வளவு பணம் கட்டிட்டு வரணும் கூட தேவையில்லை.
ம். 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 ம்.
உங்களால முடிஞ்ச போர்வை, சேலை, இந்த தள்ளாடி நடக்கிறவங்களுக்கு கம்பு, செய்ய முடியாதவங்களுடைய குடும்பமும் நல்லா இருக்கணும், இந்த சன்னிதானத்துக்கு வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நான் பிரார்த்தனை வச்சுக்கிறேன்.
ம். ம். நிச்சயமா அங்க வர எல்லாருக்குமே நற்பலன்கள் கிடைக்கட்டும்னு நானும் பிரார்த்தனை பண்றேம்மா.
அவ்வளவுதாம்மா.
நன்றிகள்.
ஹர மகாதேவ். நன்றி நன்றி.